அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியோருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய நாள் டிசம்பர் 7ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 21ஆம் திருநாள், திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, திருத்தியை திதி. அற்புதமான திதி. திதிகளில் திருத்தியை திதி மாதிரி ஒரு நல்ல திதி எதுவுமே கிடையாது. எதை வேணால் ஆரம்பிக்கலாம், அருமையான சக்ஸஸ் கொடுக்கும். மெயினாக வரைபடம், டிராயிங்கு, ஆர்ட்ஸு, சைக்கிளிங்கு, ஜாகிங்கு, இந்த மாதிரி எந்த விஷயத்தை ஆரம்பித்தாலும் சரி, இது கண்டிப்பாக நிரந்தரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதில் இன்றைய நாள் விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம், அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் பலமான காம்பினேஷன், வேறு ஆப்ஷனே கிடையாது. விருச்சிகம், மீனம், Kadagam இந்த மூன்று ராசிகளுமே ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கூட இருக்கிறவங்களோட ஹெல்த்துலேயுமே கவனமாக இருக்கணும். இன்ஃபேக்ட் ஜலதோஷம் பிடிக்காமல் பார்த்துக்கிறது, உடம்பு ஹீட் ஆகிறதுங்கிற மாதிரி இருக்குது நிறைய விஷயங்கள். அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். யாருக்கெல்லாம் இதில் அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக ரிஷபத்துக்கு, மகரத்துக்கு, Kanni க்கு பட்டை கலப்பம், என்ன வேணால் நடக்கும். அந்தளவுக்கு தீர்க்கமாக இருக்குது. எதில் தடை தாமதங்கள் கொடுக்கிறது, எதில் எந்த விஷயத்தில் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மெயினாக மிதுனத்துக்கு, துலாத்துக்கு, அதே மாதிரி கும்பத்துக்கு எந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறதா நல்லது. தேவையில்லாத பிரச்சனை, புறம்பான விஷயங்கள், அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணாமல் இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை என்டர்டெயின் பண்ணாமல் இருக்கிறது இன்றைய நாள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. மேஷம், Simmam, தனுசுக்கு சின்ன சின்ன தடை தாமதங்களை தவிர பெரிய பாதிப்புகள் கொடுக்காது, தைரியமாக இருக்கலாம்.
மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக பெரிய விஷயங்களை ஆசைப்படுவோம். பெரிய இடத்துக்கு போகணும்னு திங்க் பண்ணுறது, எண்ணங்கள் பெருசாகிறது. பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுறவங்க, எழுதுகிறவங்க, ஓவியத்துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு அட்வான்டேஜ். பெருசாக நமக்கு நல்லது நடக்கும், ஒன்று ரெண்டுலாம் இல்லை, அந்தளவுக்கு ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களால் நமக்கு லாபம். அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை, பொறுமை தேவை. கோவப்படுறது, டென்ஷன் ஆகிறது, ஆக்ரோஷப்படுறது இதெல்லாம் கண்டிப்பாக நிறுத்திக்கணும். எந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக இருக்கணும். விவேகத்துடன் செயல்பட்டோம்னா போகிறோம், எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபம் கண்டிப்பாக குறையணும். ரெண்டாவது உணர்ச்சி வசப்படுறது. அதாவது அந்த இடத்துக்கு 20 ரூபாய்க்கு நம்ம கோவப்படணும்னா 100 ரூபாய்க்கு கோவப்படுறது, அதெல்லாம் இருக்கக்கூடாதுல்ல. ஸோ அதை வந்து மெயினாக நீங்கள் பார்த்துக்கணும். மெயினாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு தானாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொறுமை தான் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறையா தெய்வ வழிபாடுகளுக்கு செல்வீர்கள். ஜீவ சமாதி அடைந்திருக்கக்கூடிய சித்தர்கள், மகான்கள் கோவில்களுக்கு போயிட்டு வர்றது, பெரிய சந்தோஷத்தை பார்க்கறது, நிம்மதியாக இருக்கிறது, உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் பண்ணிக்கொள்வது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகான்கள் வழிபாடு, ராகவேந்திரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள். சந்தோஷத்தை அதிகமாக பார்க்கக்கூடிய நாள். நண்பர்கள்லாம் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் அவங்க வீட்டுக்கு போவீங்க, ட்ராவல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி நிறைய சந்தோஷமான விஷயங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அருமையான நாள். சின்ன சின்ன எண்ணங்களில் தடை இருக்கும். ஒரு சில விஷயங்கள் நம்ம ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி இருக்கும். அதெல்லாம் மட்டும் பார்த்துங்க, மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. விநாயகப் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை, தொழில் அந்தஸ்து, உத்தியோக வியாபாரத்தில் மாற்றம், பொருளாதாரத்தில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் ஏற்படுகிறது, மனோநிலை மாறுகிறது. மெயினாக நான் சொல்லக்கூடியது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும், அதாவது உங்களுடைய வேலையில் கரெக்டாக நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். எல்லாத்துலேயுமே பிழை ஏற்படும். ஆனால் பெரிய ஒரு பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, தைரியமாக இருக்கலாம். மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் நன்னா இருக்குது. பாக்யஸ்தானத்தில் சந்திரன் உட்காந்துருக்காருன்னா தாராளமாக வந்து இன்றைய நாள் ஃபேமிலியோட நிறையா பெருமாள் கோவிலுக்கு செல்வது, மனசார வணங்குவது, சாயந்தரத்துக்கு அப்புறம் நிறையா நண்பர்களை சந்திப்பது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய. அதே மாதிரி முக்கியமான ஒரு அழைப்புலாம் இன்றைய நாள் வரும் உங்களுக்கு. ஈவினிங் 4:30 பிஃபோர் அப்படின்னா 6க்கு அப்புறம் இந்த டைம் பீரியடில் ஒரு முக்கியமான அழைப்பு வரும். அது பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். மெயினாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே மேன்மை, எல்லாத்துலேயுமே புலமை. ஆனால் இந்த காம்பினேஷன் என்ன பண்ணுறதுன்னா வீட்டில் யாரு கூடயும் சேர விடாது. கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத பிரிவை கொடுக்கும், டென்ஷனை கொடுக்கும், ப்ரெஷரை கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்கள். அதாவது நம்ம நிஜமாகவே சக்தியோடு இருந்தால் கூட அது நம்ம பர்ஃபெக்ஷன் வந்து மற்றவங்களை யாரையும் நெருங்க விடாது. அதுதான் நான் பிரச்சனையாகவே பார்க்குறேன். வேறு பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியாக நடக்கும். லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள், சந்தோஷமான நாள், நினைத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய நாள். கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்கள், வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. நிறைய ஏற்றங்களும் மானசீகமான பல விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த வேலையிலுமே கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. நிறைய பேர் கிச்சனில் தான் வேலை பண்ணுவீங்க. இன்றைய நாள் நிறைய வேலை, அதாவது எக்ஸாம்பிள் சந்திரன் குரு சேர்ந்துன்னா காய்கறி கட் பண்ணுறதுலேருந்து சமையல் பண்ணுற வரைக்கும் உங்களை வந்து இன்வால்வ் பண்ணிடுவாங்க. அதனால் ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான் உங்களுக்கு. ஆல் the very best. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பெரிய கனமான பண வரவும் பஞ்சாயத்து ஆகாத நிலப்பரங்கள் இன்றைய நாள் இருந்து ஒரு 10 நாளுக்குள்ளே முடிகிற மாதிரி இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரியநாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடுகிறது. மனசு ரொம்ப ஒரு மாதிரி பண்ணிகிட்டு இருக்குன்னு சொல்லுவோம்ல, அது இன்றைய நாள் தவறுகிறது. மெயினாக தாயாருடைய மனசு, வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா குழந்தைகளுடைய மனசு, ரத்தபந்த உறவுகளுடைய மனசு கோணாமல் நடந்து கொள்வது ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேகமாக பல காரியங்களை முடிப்பது, ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சோன்னா அது கரெக்டாக நடந்து முடியறது, கோபங்களை கண்டிப்பாக குறைப்பது, இந்த மாதிரி பயங்கரமான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் மெயினாக ஏற்றங்கள் நிறைந்த ஒரு வாய்ப்புகளாகவும் கண்டிப்பாக இருக்கிறது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே போகாமல் பார்த்துக்கொள்வது நன்மை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டும் உங்களுக்கு நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.